வணக்கம் நண்பர்களே, இன்று 1/2/2026 மிகுந்த ஆன்மீக சிறப்பு வாய்ந்த தைப்பூச திருநாள். இந்த நாள் முருகப்பெருமானின் அருளால் தடைகள் விலகி வெற்றி, தைரியம், மன அமைதி கிடைக்கும் ஒரு சக்தி நிறைந்த நாள். இன்றைய தைப்பூச நாளில் 12 ராசிகளுக்கும் நாள் பலன் எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம். மேஷம். தைப்பூச நாளில் மன தைரியம் அதிகரிக்கும். வேலை மற்றும் தொழிலில் இருந்த தடைகள் நீங்கும். முருகன் வழிபாடு செய்தால் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். ரிஷபம். பொருளாதார நிலை சீராகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பழைய பிரச்சினைகள் தீர்வுக்கு வரும். முருகன் அருள் முழுமையாக கிடைக்கும் நாள். மிதுனம். பேச்சுத்திறன் மற்றும் அறிவாற்றல் மேம்படும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கல்வி மற்றும் தகவல் தொடர்பான விஷயங்கள் சாதகமாகும். கடகம். மன அமைதி கிடைக்கும் நாள். குடும்பத்திலிருந்த மனக்கசப்பு நீங்கும். தாயாரின் ஆசீர்வாதம் பலன் தரும். சிம்மம். தலைமை பண்புகள் வெளிப்படும். சமூக மதிப்பு உயரும். வேலையிடத்தில் பாராட்டுகள் கிடைக்கும். தைப்பூச விரதம் நல்ல பலன் தரும். கன்னி. உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். உடல் நலம் மேம்படும். முருகன் வழிபாடு செய்தால் மனக்குழப்பம் தெளிவாகும். துலாம். உறவுகளில் இனிமை அதிகரிக்கும். திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கான நல்ல அறிகுறி. மனமகிழ்ச்சி நிறையும் நாள். விருச்சிகம். மறைமுக எதிரிகள் விலகுவர். மன உறுதி அதிகரிக்கும். முருகன் வேல் சக்தி உங்களை காக்கும். தனுசு. புதிய முயற்சிகள் வெற்றி தரும். கல்வி, தேர்வு, நேர்காணல் விஷயங்களில் நல்ல பலன். பயணம் சாதகமாகும். மகரம். தொழில் மற்றும் வேலை விஷயங்களில் முன்னேற்றம். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீரும். குடும்பத்தில் அமைதி நிலவும். கும்பம். புதுமையான யோசனைகள் வெற்றி தரும். நண்பர்கள் மூலம் நல்ல செய்தி வரும். சமூக சேவையில் ஈடுபட வாய்ப்பு. மீனம். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும் நாள். தியானம், பிரார்த்தனை மன அமைதி தரும். முருகன் அருள் முழுமையாக கிடைக்கும். தைப்பூச சிறப்பு பரிகாரம்: முருகன் கோவிலில் வேல் வழிபாடு. பால், தேன், பஞ்சாமிர்த அபிஷேகம். ஓம் சரவணபவ மந்திரம் 108 முறை ஜபம். விரதமிருந்து வழிபாடு செய்தால் தடைகள் நீங்கி வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். தைப்பூசம் 2026 முருகப்பெருமானின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி, தைரியம், அமைதி பெருகட்டும். இந்த தைப்பூச நாள் பலன் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். முருகன் அருளுடன் மீண்டும் சந்திப்போம். ஓம் சரவணபவ.